விஜய் அவர்களோட 2வது மாநில மாநாடு என்ன நடக்க போகுது, இந்த ஈவெண்ட்டில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்? விஜய் அவர்களோட 2வது மாநில மாநாடு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவங்களுடைய மாநாட்டில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எங்கே நடக்க போகுது, என்ன தேதியில், அது மட்டும் இல்லை போலீஸ் கேட்ட அவங்க கொஷின் கேட்டிருப்பாங்க, நிறைய கொஷின். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தா டிவிக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க எல்லாத்தையும் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மக்களுக்கான நல்லாட்சி நிறுவுவதே நம் குறிக்கோள். வைகை மண்ணில் மாநாடு வாகை சூடும் என தமிழகத்தோட வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருப்பாங்க இந்த மாதிரிலாம். தமிழக வெற்றி கழகத்தோட 2வது மாநில மாநாடு பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாநில மாநாடு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி நடத்தலான்னு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தா விநாயகர் சதுர்த்தி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்லாம் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேதியை தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி, இந்த மாதம் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்க போகிறதா சொல்லிட்டாங்க. தேதியை மாற்றிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணால் காவல்துறைக்கு மனு தரணும். அதாவது என்னென்னா, ஸோ நாங்கள் இந்த தேதியில் மாநாடு நடக்க போகிறது கிடையாது, அதனால் நாங்கள் தேதியை மாற்றிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அவங்க டிவிக்கோட கட்சியில் இருக்கிற பொதுச் செயலரான புஷி ஆனந்த் அவங்க பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட ஒரு மனுவை கொடுத்துருப்பாங்க. அவங்க புஷி ஆனந்த் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாநாடு நடக்கும் இடம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பங்கேற்கும் நபர்களின் எண்ணிக்கை, தொண்டர்களுக்கான வாகன நிறுத்துமிடம், உணவு குடிநீர் வசதி, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட 42 கொஷின் பார்த்தா கேட்டாங்களாம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தா புஷி ஆனந்த் பொதுச் செயலராக பார்த்தா டிவிக்கில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் இதுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு மாநாடு எங்கே நடக்க போகுதுன்னா மதுரையில் நடக்க போகுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் அனுமதி வழங்கிட்டாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. என்னென்னா போலீஸ் வந்து மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்ததால பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை எக்ஸ் பக்கத்தில் போட்டிருப்பாங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கும் வணக்கம், நம்மோடு அரசியல் பயணத்தில் அடுத்த கட்டத்தை பார்த்து நம்ம தாண்டுகிறோம்னு பார்த்தா சொல்லியிருப்பார். இடையில அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மக்கள் சக்தியோடு அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதரவோடு கடந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் பக்கத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டிருப்பார். 2026 அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தலில் நம்ம பார்த்தீங்கன்னா முழு வீச்சில் இறங்க போகிறோம் தேர்தல் பணிகளை. நம்மளுடைய 2வது மாநில மாநாடு பார்த்தீங்கன்னா மதுரையில் பாரபத்தியில் நடக்க போகிறத சொல்லியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், முத்தமிழிசை சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில் நாம் கொள்கையை எதிரியும் அரசியல் எதிரியும் நம்ம வெல்வோம் என்ன சொல்லியிருப்பார் விஜய் அவர்கள்.
அதுக்கப்புறம் நான் தமிழக மக்கள் கிட்ட தான் இருக்குது நம்மளுடைய பணி எப்படி இருக்குன்னு சொல்கிறது எல்லாமே. ஸோ அதனால் அடுத்து நடக்க போகிற எலெக்ஷன் தேர்தலை நம்ம தான் ஜெயிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். மாநாடு ஒன்றில் என்ன நடந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ பேர் வருவாங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இப்படிலாம் பேசுவாங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனே வைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிட்டாங்க. ஸோ அதுக்கு எல்லாருமே பார்த்தா நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதில் இன்னும் டபுள் மடங்காக இருக்கும்பா, இன்னும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பார்வா விஜய் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ்குள்ளே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆக போகுது. ஸோ முடியவும் போதும்னு நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ என்ன பண்ண போகிறாருன்னு ஒன்றும் புரியல. எந்த மாதிரி பேசுவார், எந்த மாதிரி கதை குட்டி ஸ்டோரி வச்சுருப்பாருன்னு எல்லாமே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வெயிட்டிங்கில் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் முதல் மாநாடுக்கு போனீங்க இல்லைன்னு மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.